சனிப்பெயர்ச்சி நான் சொன்ன மாதிரி கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போறார். இப்படி கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் மேஷ ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு, ராசி அன்பர்களுக்கு மீனம் 12ஆம் பாவம்.
ஏழரை
அப்ப சனியினாலே பயப்படணுன்ற அவசியமே இல்லை. உங்களோட வயதை பொறுத்து சனி பகவான் என்ன சனியா வராரு அப்படின்றத பார்க்கணும்.
வாழ்க்கையில.
மூணாவது ரவுண்டு வரக்கூடிய சனி என்ன சொல்லுவாங்கன்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தங்கு சனியில நம்ம எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். சனி பெயர்ச்சி என்னைக்கு அப்படின்னா திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் 29 மார்ச் 2025 தோராயமா 10 மணிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்ப வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் 2026 தான் பெயர்ச்சி, புரியுதுங்களா? சரி, இப்ப திருக்கணித பிரகாரம் 2025ல 3 பெயர்ச்சிகளுமே உண்டு. அதுல சனி பெயர்ச்சியை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சனி பெயர்ச்சி நான் சொன்ன மாதிரி கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போறார். இப்படி கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் மேஷ ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, மேஷ ராசி அன்பர்களுக்கு மீனம் 12ஆம் பாவம். அப்ப மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ஏழரை நாட்டு சனியா வராரு. இப்ப இந்த ஏழரை நாட்டு சனி அப்படின்னும் போது இந்த ஏழரை நாட்டு சனி வந்துச்சுனாலே அவ்வளவுதாங்க, முடிஞ்சிருச்சு. சும்மா ஒருத்தன் சாதாரணமா யாராவது வந்தாங்கன்னா ஏழரை வருது பார் அப்படிம்பாங்க இல்லைங்களா? அது எதுக்கு அப்படின்னா அந்த ஏழரை நாட்டு சனி அவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்குமா. அப்போ ஒருத்தன் இரிட்டேட் பண்றவன், டென்ஷன் படுத்துறவன், பிரச்சனை கொடுக்குறவன் வரும்போதே பார் பார் வந்துட்டான் ஏழரை அப்படிம்பாங்க. ஆக இது நம்ம நடைமுறையில கேட்க தான் சொல்லுவோம், கேட்க தான் செய்வோம். அதுக்கு மேலே பிள்ளைங்க ஏதாவது சொல் பேச்சு கேட்கல, அடங்கல, காம்ப்ளிகேஷன் கொடுக்குதுன்னா சனியனே அப்படின்னு திட்டுறது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளை கொடுக்கக்கூடியவர், அதுதான் உண்மை. சரி, இப்போ மேஷராசி அன்பர்களுக்கு இவர் ஏழரை நாட்டு சனியா வர்றதுனால என்னென்ன மாதிரி பலன்களை கொடுப்பாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துங்க மேஷராசி அன்பர்கள் நீங்க ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏழரை நாட்டு சனியினாலே பயப்படணுன்ற அவசியமே இல்லை. உங்களோட வயதை பொறுத்து சனி பகவான் என்ன சனியா வராரு அப்படின்றத பார்க்கணும். இப்போ உங்களுக்கு ரொம்ப இளம் வயசு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10+ 20+ இருக்கீங்க. வாழ்க்கையில ஏழரை நாட்டு சனி மொதல் ரவுண்டு வருது அப்படின்னா அதை விரைய சனி அப்படிம்பாங்க. ரெண்டாவது ரவுண்டு வருது, நீங்க ஒரு மத்தியம வயசுல இருக்கீங்க, ஒரு 30+ இருக்கீங்க, இல்லை 40+ இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு வருது அப்படின்னா அதை பொங்கு சனி அப்படிம்பாங்க. ஒரு 60+ 70+ இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு மூணாவது ரவுண்டு வருது அப்படின்னா அதை தங்கு சனி அப்படிம்பாங்க. இந்த மூணு சனிகளுக்குமே வேற வேற பலன்கள் அப்படின்றது இருக்குதாங்க செய்யுது. முதல்ல இப்ப விரைய சனி, அதாவது இளம் வயசு மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு ஏழு நாட்டு சனி வாழ்க்கையில முத முறையா வருது அப்படின்னா இந்த 12ஆம் பாவத்துல இருக்க சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னா இவர் விரைய சனியா வராரு. நிறைய விரயங்கள் அப்படின்றது இருக்கும். இந்த விரயங்கள் அப்படின்றது என்னது? நம்மளுக்கு காசு பணம் ரீதியா நம்மளுக்கு விரயம் அப்படின்றது வரும். மன உளைச்சல், மனதினால் ஏற்படக்கூடிய கஷ்டம், மனதினால நம்ம அனுபவிக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு சஞ்சலங்கள், இது எல்லாமே விரய சனி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இதை உதாரணத்தோடு சொல்லணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தோடு நான் சொல்கிறேங்க. பொதுவாக ஒரு யங்கேஜ், ஒரு 21 ஒரு 22 இயர்ஸ் பையன் இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவன் படித்து முடிச்சிட்டான். இப்போ தான் அவனுக்கு வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு ரவுண்டு ஏழரை நாட்டு சனி வருது. அப்போ அவன் படித்து முடிச்சிட்டான், கண்டிப்பாக ஒரு வேலைக்குன்னு போகணும் தானே. அப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் அம்மா அப்பா கூட ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருந்த பையன் வெளியூருக்கு வேலைக்குன்னு போகிறான். அங்கே போனால் அங்கே வந்து ஒரு பிஜியில் இல்லை ரூம் எடுத்து தான் தங்கணும். இங்கே ஏசிலே இருந்த பையன் அங்கே டக்குன்னு ஏசி கிடைக்குமா? அட ஏசி ரூமே கூட எடுத்து தங்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன். கூட இருக்க ரூம்மேட் பெருசாக சரி இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல பாஸ் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்கள் கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளோட சப்பார்டினேட்ஸ், நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சாப்பாடு இவ்வளோ நாள் வரைக்கும் அம்மா கிட்ட நல்ல சொகுசாக நல்லா சாப்பிட்டு இருந்த பையன் வெளியே போய் சுத்தமாக பிடிக்காத சாப்பாடை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால உடல்நல உபாதைகள் அப்படின்றது வரும். மனதளவுலையும் உடல் அளவுலையும் சில சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது வரும். இது வந்து பாருங்க, இது வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா இல்லை, இது வரவேற்க வேண்டிய விஷயம். எப்படி அப்படின்னா, கூண்டுக்குள்ளேயே கிளி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிளி எப்படி வெளி உலகத்துக்கு பழகும்? வெளி உலகத்துல போனா வெளி உலகத்துல யார் யார் பகை, யார் யார்கிட்ட எப்படி எப்படி இருக்கணும்னு தெரியணும் இல்லைங்களா? ஆக வாழ்க்கையில வாழ்க்கைன்னா என்ன, வாழ்க்கையில நம்ம யார் யார்கிட்ட எப்படி எப்படி பழகணும், எந்தெந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம குனிஞ்சு போகணும், நிமிர்ந்து நிற்கணும், போராடணும், இப்படின்னு பல விஷயத்த நம்மளுக்கு ஒரு கற்றுக் கொடுக்குறவர் தான் சனி பகவான் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த விரைய சனி வந்து பாருங்க, நம்மளுக்கு ஒரு படிப்பினையை ஏற்படுத்தும், வாழ்க்கைனா என்னன்னு புரிய வைக்கும். ஒத்த வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, நம்மள தீட்டி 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 வைரம் பாருங்க, தீட்டாம இருந்தா அது வந்து அன்கட் அன்பாலிஷ் டைமண்ட். இப்போ அப்படியே வியாபாரம் பண்றாங்க, பட் தீட்ட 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 தான் வைரம் வந்து நல்லா ஜொலிக்கும். அந்த மாதிரி நம்மளை தீட்டி பதப்படுத்தி நம்மளை ஜொலிக்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஆக இது வரவேற்கக்கூடியது தான். என்ன நம்மளை நல்லபடியாக ராஜா கண்ணே மூக்கேன்னு சொல்லாம நாலு சாத்து சாத்தி செய் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஒரு காம்ப்ளிகேஷன்ஸை கொடுத்து நம்மளை புரிய வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சனி பகவானை பற்றி நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியதே இல்லைங்க. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு. பொதுவாக சனி பகவானை நீதிமான் அப்படிம்பாங்க. ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம் சனீஸ்வரன் தான். அப்போ அவனை நம்ம வந்து பசிஃபை பண்ணணும், அவனை பிரீத்தி பண்ணணும்னா நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இரு. நல்லா உழைக்கிறவங்களுக்கு சனி பிடிக்கும். அதாவது நல்லா உழைக்கிறவங்கள சனிக்கு பிடிக்கும், புரியுதுங்களா? அதே மாதிரி ஹானஸ்டாக இருக்கவங்கள சனிக்கு பிடிக்கும். அம்மாவை நல்லா வெய்யாத, அம்மாவை நல்லா திட்டாமல் இருக்கவங்கள சனிக்கு பிடிக்கும்.
புரியுதுங்களா? 4 பேருக்கு ஒரு ரூபானால ஹெல்ப் பண்றவங்கள பிடிக்கும், 4 பேருக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறவங்கள பிடிக்கும், 4 பேரை பசினாலும் அவங்க முன்னாடி கண்ணெதிர்க்க நம்ம சாப்பிட்றோம்னா சனிக்கு பிடிக்காது. ஆக எல்லா நல்ல குணங்களும் சனிக்கு பிடிக்கும். பெருசா எதுக்கு யோசிப்பானே, நம்ம நல்லவங்களா இருந்தா மட்டுமே போதுமே. பொதுவா இப்போ போலீஸ்கார் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், போலீஸ்காரை பார்த்து யார் பயப்படணும்? திருட தான் பயப்படணும். சாமானிய மக்கள் எதுக்கு பயப்படணும்? அவங்க வந்து சாமானிய மக்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானே. அந்த மாதிரி தான் நீங்கள் நல்லவங்களா இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை ஒன்றுமே செய்ய மாட்டார். ஸோ எந்தெந்த விஷயத்துல நம்ம உஷாராக இருக்கணும், இந்த மாதிரி எல்லா விதத்துலையும் நல்லவங்களா இருங்க, பிரச்சனையே இல்லைன்னு சொல்லலாம். சரி, அடுத்து சனி பகவானோட பார்வை அப்படின்றது இருக்கு இல்லைங்களா? 12ஆம் பாவத்தில் உட்காந்து 2, 6, 9 பார்க்குற 2 தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோனை கொஞ்சம் விட்டு போற மாதிரி இருக்கும். நம்மளோட பேச்சுக்கு பெருசாக மரியாதை இருக்காது. குடும்பத்தை விட்டு நம்ம பிரியிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருந்தாலும் பெருசாக நிம்மதி அப்படின்றது இருக்காது. சரிங்களா? இது ஒன்று வர்றது உண்டு. அதே மாதிரி 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதால நம்ம கடன் பெரிய லெவலில் வாங்கக்கூடாது. சும்மா ஒரு ரூபா, ஒரு 1000 ரூபாய், 2000 ரூபாய், ஒரு ரூபாய் 2 ரூபாயில யாரும் கடன் வாங்குறது இல்லை இல்லைங்களா? ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அப்படி கடன் வாங்கிக்கலாம், திருப்பி கொடுத்துடும். பெரிய லெவலில் கடன் வாங்கக்கூடாது. பெரிய லெவலில் கடன் வாங்குறதே தப்பு. அதுவும் தனிநபர் கடன் வாங்குறது அதை விட பெரிய தப்பு. ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. தேவையில்லாமல் சட்டுன்னு பேசிடக்கூடாது. யார் எது சொன்னாலும் ஓகேங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடணுமே தவிர பகச்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளோட லக்கு, நம்மளோட ஃபார்ச்சூன் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். நம்மளோட அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறைஞ்சிட்ட மாதிரி இருக்கேப்பா அப்படின்னு தோணும். உண்மையும் அதுதான். பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படின்றது குறையும். இது யாருக்கு? வாழ்க்கையில மொதல் ரவுண்டு சனி வருது, விரைய சனியா வருதுன்னா இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வரும். ரெண்டாவது ரவுண்ட் சனி வருது, இப்ப மத்தியம வயசுக்காரங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு சனி வருது அப்படின்னு போது அது பொங்கு சனி அப்படின்னு ஏன் சொல்றாங்க? அவரு சுய ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா நிறைய அதிர்ஷ்டத்தை கொடுத்துருவாரு. அதிர்ஷ்டம் அப்படின்றது நீ அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். சனி வந்து யாருக்கு என்ன கொடுப்பான் அப்படின்னா நல்ல திறமைசாலிங்களுக்கு மட்டும்தான் அந்த திறமைக்கான ஒரு கிஃப்ட் அப்படின்றத கொடுப்பான். உதாரணத்துக்கு இப்ப நல்லா சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் நல்ல சாப்பாடு கொடுப்பான், சாப்பாடை வேஸ்ட் பண்றவங்களுக்கு கொடுக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்ச உதாரணம் நான் சொல்றேன். ஆக நீங்க நல்ல திறமைசாலியா உங்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பா, வாய்ப்பை சட்டுன்னு புடிச்சுக்கணும். புரியுதுங்களா? அது பார்த்துக்கோங்க. இப்ப வாழ்க்கையில மூணாவது ரவுண்டு வருது, அதாவது ஒரு 60+ 70+ நீங்க இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில மூணாவது ரவுண்டு வரக்கூடிய சனி என்ன சொல்லுவாங்கன்னா தங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தங்கு சனியில நம்ம எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா 60+ 70+ வரும்போது நீங்க வாழ்க்கையில பிள்ளைங்களெல்லாம் செட்டில் பண்ணி முடிச்சுட்டு இருப்பீங்க, நீங்களும் நல்லா செட்டில் ஆயிட்டு இருப்பீங்க. அப்ப காசு பணம் வேலை செய்யறது அதெல்லாம் நீங்க போக மாட்டீங்க இல்லைங்களா? Already full settled. அப்ப உங்களுக்கு ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது கண்டிப்பா வேணும். பொதுவா சனி அப்படின்னாலே எலும்பு சார்ந்த பிரச்சனைகளை அவர் கொடுப்பாருங்க. ஒன்று எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் கொடுப்பாரு, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் கொடுப்பாரு. இல்லை ஆல்ரெடி என்ன நம்மளுக்கு தொந்தரவு இருக்கோ அந்த தொந்தரவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி அதிகப்படுத்தி விட்டுருவாரு. அது சார்ந்த ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே ஒரு டிசீஸ் இருக்குன்னா அந்த டிசீஸ்னோட காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு வரும். அந்த நோயை நம்ம சரிவர கவனிக்கல, சரிவர வைத்தியம் பண்ணலை, இல்லை நான் என்னமோ நல்லாதாங்க வைத்தியம் பண்ணிட்டு இருக்கேன், நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியில்லை, அந்த நோய் வந்து இன்னும் அதிகம் ஆகிட்டே போகுது. அப்போ அந்த மாதிரி அதிகாயிட்டே போகுதுன்னும் போது அதனால் ஏற்படக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ், மற்ற உறுப்புகள் பாதிப்பு, மற்ற விதமான தொந்தரவுகள், கூட்டு தொந்தரவுகள்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஆக மேஷராசி அன்பர்கள் நீங்கள் பயந்து இருந்தா மாதிரி ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். அதாவது ரொம்ப ஹானஸ்டாக இருங்க, அது மட்டும் போதும். அதுக்கும் மேலே மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு வருஷம் குரு பகவான் தைரிய குருவாக வர போகிறாரு. அவர் நிறைய நல்லது செய்ய போகிறாரு. ஸோ கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ நம்ம பரிகாரம் அப்படின்னு ஏதாவது செய்யலாம் அப்படின்னா நான் முதல்ல சொன்னது தாங்க, எது எதெல்லாம் சனிக்கு பிடிக்கும் அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அதுக்கும் மேலே ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க, சரபேஸ்வரரை கும்பிடலாம், நரசிம்மரை கும்பிடலாம். இந்த மாதிரி நம்ம வழிபாடு பண்ணும்போது ஹனுமன் வந்து பாருங்க, ஹனுமனை வழிபாடு பண்ணாலே சனி வந்து பயந்து நிற்பான். சனி ரொம்ப ப்ளசண்ட்டாக சனி ஃபீல் பண்ணுவான், அதனால ஹெல்ப் பண்ணுவான். ரெண்டுமே நடக்கும். ஹனுமனை பார்த்து பயப்படுறதும் உண்டு, ஹனுமனுக்கு அவன் வரம் கொடுத்த கதையும் உண்டு. இப்போ சரபேஸ்வரன் ஈசன் காலடியில், அதனால் எல்லா கிரகங்களும் ஈசன் காலடியில். சரபேஸ்வரன் ஈசனோட சுரூபம் இல்லையா, அதனால் சரபேஸ்வரனாலையும் அவன் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாயிடுவான். அதுக்கும் மேலே நரசிம்மமூர்த்தியை கும்பிட்றதுனாலையும் அவன் வந்து அமைதியாயிடுவான். எங்கெல்லாம் ராம அவதாரங்கள் பூஜிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஹனுமன் இருப்பான். ஹனுமன் இருக்கிறதுனால இவன் அமைதியாயிடுவான். புரியும்னு நினைக்கிறேன். ஆக மேஷராசி என்பர்கள் ரொம்ப எளிமையான வழிபாடு எதுனாலும் பண்ணிக்கோங்க. முடியலையா இந்த மாதிரி சரபேஸ்வரர் கோயில், நரசிம்மர் கோயில்லாம் வீட்டு பக்கத்தில் இல்லைங்க அப்படின்றீங்களா, ஹனுமன் கோயில் இருக்குது அப்படின்னா தினம்தோறும் ஹனுமன் கோயிலை போங்க, ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா சனிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணுங்க. நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். சனியினால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்றது நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.